இந்த நாட்டுல தேர்தல் எல்லாம் நிக்க கூடாதுயா. மூணு தேர்தலில் நின்றுருக்கேன். நான் செஞ்ச பாவம்லாம் அதிலேயே தின்னுட்டேன். ஏன்னா எவனை கும்பிட்டேன்னு தெரியாது, எதுக்கு கும்பிட்டேன்னு தெரியாது. என்ன ராஜேந்திரன், ராஜேந்திரன் தப்பிச்சிட்டு இல்லம்மா, நீ கொடுத்து வச்சவன். ஏன் எவனையெல்லாம் கும்பிட்டேங்கிறிய? இந்த தேர்தல் நேரத்துல ஒரு பெரிய சங்கடம் ஐயா. ஒரு முழு முட்டா பையன் தான் நமக்கு வழிகாட்டுவான். நம்ம திருக்குறள் படிச்சதுக்கு அங்க கும்பிடுமா, இங்க கும்பிடுனா கோபப்படுவான். ஏன் ஏன் தேர்தல் நின்னுன்னு அவன் கேட்கான், என்னமோ அவன் நம்மளை நிறுத்தின மாதிரி. ஒரு தெருல இருபது அம்மன் கோயில் இருக்கியா, தெரு தெரு மணி அடிப்பான். நல்ல சகுனம் நான் இவன் நம்ம துட்ட கொடுத்தா மணி அடிக்க சொல்லியிருக்கான். எல்லா அந்த பூசாரி என்ன பண்ணுதான், ஆன்னு ஒரு கொட்டாய் கொடுதான். உடனே இவன் சொல்றான் அம்பாள் வந்துட்டான்னா. நான் சொன்னேன் நுரையீரலுக்கு காத்து போலேன்னா தான் கொட்டாய் வரும்னா. ஓ மூடியா, அதானே உண்மை. நுரையீரலுக்கு காத்து போலேன்னா என்ன மணிகண்டேன்? சரி நம்ம அம்மனெல்லாம் கும்பிட்டாச்சு. இவன் பாதி கண்ணீர்ல கண்ணுல ஊதிய போட்டு எல்லாம் பண்ணி இந்த கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து சும்மா இருக்கானா? பிஷப்பை பாத்தீங்களான்னா பாக்கல, எதுக்குன்னா அவர்கிட்ட பத்தாயிரம் ஓட்டு இருக்குன்னா. அப்ப சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துருவோமே, நீ உருப்படவே மாட்டாங்க. இருக்குன்னு சொன்னா வாங்கிட்டு. நான் பிஷப்பை பார்க்க போயிட்டேன். நமக்கு நம்ம சாமியார்னா கும்பிட தெரியும், பிஷப்பை கும்பிட தெரியுமானே போனோன்னே எப்படின்னு கேட்டேன். அந்த மண்டி போட்டு அந்த மோதிரத்துல முத்தம் கொடுக்கணும்னா நான் முத்தம் கொடுத்தேன், அது எச்சியா இருந்தது. பிஷப்பிட்ட கேட்டேன் என்ன சாமி என்ன, அந்த வேட்பாளர் இப்பதான் முத்தம் கொடுத்துட்டு போனான், துடை குணா நீ வந்துட்டேன்னாரு. அப்பதான் கேட்டேன் எத்தனை வேட்பாளர் வந்தான்னு. பத்து வேட்பாளர் வந்துட்டான்னு. அப்போ ஓட்டு பத்தாயிரம் ஆயிரம் ஆயிரமா பிரிஞ்சிட்டு இது நமக்கு கிடைக்காது. வெளியில வந்த உடனே இன்னொரு வக்கீல் வந்தான், பீலிக்ஸ் பெர்னாண்டோ ஒண்ணு. பிஷப் பாத்தீங்களா பார்த்தேன்னு. ஓ அது பிராட்டஸ்டன்ட் பிஷப், கத்தோலிக் பிஷப் பார்த்தேன்னா எனக்கு சந்தோஷம். ஓ நம்மள மாதிரி இவனிலையும் பிரிவு இருக்கு போல இருக்கு, மனுஷனுக்கு எச்சி புத்தி. கேத்தலிக் பிஷப்ட போனா இந்த எலெக்ஷன் நேரத்துல துன்பப்படுத்தான் பாத்தீங்களா, நின்னா தான் அந்த துன்பம் தெரியும். நாலு பேர்ல நிக்கான், அவரு பாவமன்னிப்பு கூண்டுக்குள்ள இருக்காரு, அங்க போய் ஓட்டு கழுங்க. ஏல ஒரு பாவமன்னிப்பு கூண்டுல இருக்காரு, அண்ணாச்சி நேரம் இல்ல, இன்னும் அஞ்சு ஊருக்கு போகணும்ட்டான். நான் டக்குனால போய் மண்டி போட்டு, சாமி நான் அந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். அவர் உடனே பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே, இந்த பாவி தேர்தல் என்கிற பாவக்களத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கிற காரணத்தினால் இவனுடைய பாவத்தை ஏற்றி இவனை மன்னிப்பீராக. நான் என்ன பண்ண முடியும், ஆம் என்று என்று சொல்லிட்டேன். அதோட உடல் ஐயா இன்னொரு கட்டடத்துக்குள்ள கூட்டு போனா ஒரு சின்ன லைட் எரியுது. அங்க எத்தனை பேர் இருக்கானே தெரியல, ஆம்பளையும் பொம்பளையுமா உட்கார்ந்து இருக்கான். ஏசு வருகிறார், ஏசு வருகிறார். நான் சொன்னேன் அவருக்கு தான் நம்ம தொகுதியில ஓட்டு இல்லையே, அவர் ஏன் வர? அங்கே ஒருத்தர் சும்மா ஐயா. திடீர்னு என்ன பண்ணானுவா, ஆலே லூஜா ஆலே லூஜான்னா பாதரி கூட வந்தல ரெண்டு பேருக்கு வேட்டியில ஒண்ணுக்கு போய் என்ன சத்தம் போனா இருட்டுலன்னு.
உங்களை சிந்திக்க வைப்பதற்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன். இது தேர்தலா? யோசிச்சு பாருங்க. முஸ்லிம் நண்பர்கள் சும்மா இருந்தானா பள்ளிவாசலை கொண்டு வச்சு அவனாவே எனக்கு ஒரு குல்லா போட்டு ஒரு அஞ்சு கிலோ பூந்தியை வாங்கி அவன் பாட்டுக்கு ஓதுறான். நம்ம பையா சொல்றான், தோக்க ஓதுறானா ஜெயிக்க ஓதுறானே தெரியல என்ன. சரி விடு. அவனும் பாருங்க, உருது பேசுற முஸ்லீமுக்கு ஒரு பள்ளிவாசல், தமிழ் பேசுற முஸ்லீமுக்கு அங்கேயும் பேதம். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். கண்ணதா. இன்பமும் துன்பமும் இயற்கையின் நியதியினார். ஏற்றத்தாழ்வுகள் மனிதனின் ஜாதி. பாரில் இறைவன் படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டானேனார். மதத்தில் அதானது. தேர்தலுக்கும் மதத்துக்கு என்னையா சம்பந்தம்? இருட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல போயிட்டு இருக்கேன், கும்பிடு கும்பிடுங்கிறான். கும்பிட்டுட்டு பாக்குறேன், எரும மாடு போகுது. நம்ம திருக்குறளை படிச்சு தாலியை போட்டு அறுக்கவா? இல்ல எரும மாட்டை கும்பிட விடுதலைங்க. மாட்டின் சொந்தக்காரர் எத்தனை மகிழ்ச்சி அடைவார். செருப்பால் அடிச்சிருவான். அவன் என்ன நினைப்பான், மாட்டுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாத வேட்பாளரா என்ன பாடு படிச்சுட்டானுவோ. ஒரு கிராம, சின்ன கிராம ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன், அவர் எப்படி இருப்பாரு? மாடு கீடு வச்சிருக்காரு, பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கலக்கிட்டு இருக்காரு. காலையில அவர்கிட்ட கூட்டு போயிட்டான். அண்ணாச்சி வந்திருக்காங்களான்னு அவர் திரும்பினாரா, வேட்டியை விட்டார். நான் அவரை கும்பிடுறேன். அவருக்கு மனசுக்குள்ள மகிழ்ச்சி. நம் மனைவிக்கு பிறகு நம்மை முழுமையாக பார்த்த வேட்பாளர் இவராக இருப்பதால் என்னுடைய வாக்கை இவருக்கே அளிப்பதென்று. நல்ல வேளை உங்களுக்கு எல்லாம் சீட்டு கிடைக்கல, அந்த பக்கம் போயிடாதீங்க. அதுல இந்த பேரூராட்சி மன்றம்லாம் ரொம்ப கேவலமா இருக்கலாம் ராஜேந்திர. சின்னம் பூரா தப்பு தப்பா கொடுத்துருதான். அன்பின் சின்னம் ரம்பம், அறிவின் சின்னம் ரம்பம். ஏன் ரம்பமும் அன்பும் என்னடா சம்பந்தம்? பண்பின் சின்னம் ரம்பம், பாசத்தின் சின்னம் ரம்பம் தானே. அட சண்டாள பயலு, சொல்றனா இல்லையா? அதுல அன்னைக்கு வேலூர் கிட்ட ஒரு ஊர்ல கார்ல போயிட்டு இருக்காங்க. ஒருத்தன் சொல்றான், மறந்து விடாதீர்கள், இருபத்தாறாம் தேதி அதிகாலை எழுந்து குளித்து பொட்டிட்டு சாந்திட்டு புறப்பட்டு சென்று உங்கள் பொன்னான வாக்குகளை கிணத்திலேயே போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹா, உலகத்திற்கு ஞானம் தந்த நாடு இந்தியா என்று பெருமை பேசுகிறோம். ஆனா உள்ளூர்ல ஒரு தேர்தல் நம்ம இவ்வளவு கேவலப்படும்.